சத்தான வேர்க்கடலை பருப்பி பார்க்குறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா மெல்ட் ஆயிரும். பிள்ளைங்க ரசித்து சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 1/4 கிலோ கடலைப்பருப்பு வாங்கியிருக்கேன். அது தோல் எடுத்துக்கிட்டு அப்படியேவும் நல்லா எல்லாத்தையும் எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். சலிச்சுக்கோங்க. சலிச்சுக்கிட்டு ஒரு தோல் கூட இல்லாத அளவுக்கு எடுத்துக்கிறணும். எடுத்ததுக்கப்புறம் ஒரு கப்பில் அளவு எடுத்திருக்கிறேன். ஃபுல் கப்பு போட்டிருக்கேன். அதை நல்லா அரைக்கணும். இதை சலிக்க முடியாது. அப்படியே அரைக்கையிலேயே எண்ணெயாக வந்துடும். ஃபுல்லும் அரைக்க முடியலன்னா பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கோங்க. சின்ன ஜாரில் தான் போட்டிருக்கேன். 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இதை வந்து திருப்பி ஒரு தடவை பாதி பாதியாக போட்டு அரைச்சிருக்கேன். ஃபுல்லாக வந்துருச்சு. நல்லா மையாக அரைக்கிறதுக்காக அரைச்சிருக்கேன். அப்படியே மிக்சியிலேருந்து எடுக்கையிலேயே எண்ணெயாக வந்துடுது. இதுக்கு அரை கப் ஜீனி, 1/4 கப் தண்ணி, 1 கப் நிலக்கடலை, அரை கப் ஜீனி, 1/4 கப் தண்ணி. இதை நம்ம வந்து அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு அங்கிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மைய இது அப்படியே கிண்டிக்கிடுவோம். நல்லா நுரைச்சி வந்துடுது. ஜீனி நல்லா கரைஞ்சிரட்டும். லேசாக பிசுக்கு பதம் வந்தால் போதும். இப்போ இதை போட்டு கிண்டிட வேண்டியதான். இது 2 நிமிஷம் ரொம்ப தான். அதுக்குள்ளேயும் அது கரைஞ்சி அப்படியே ஒரு கிண்டு கிண்டுனா போதும். எல்லாம் பிளெண்ட் ஆகி சேர்ந்து வந்துடும். அப்படியே ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா சமப்படுத்திட்டு பீஸ் போட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்லாம். கடைகள் அதிக காசு கொடுத்து வாங்காதீங்க. நம்ம வீட்டில் செஞ்சால் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். இந்த பேக்கெட் வந்து 30 ரூபா பேக்கெட் தான். அதில் இன்னும் கொஞ்சம் நிலக்கடலை வேறு இருக்குது. ஜீனி அரை கப் ரொம்ப கம்மியான விலை தான் இருக்கும். 30 ரூபாய்க்கு நம்மளுக்கு இவ்வளோ பீஸ் கிடைக்கிது. சுத்தமாக இருக்கும். நம்ம கையில் செய்கிறது ஆரோக்கியமாக ஏலக்காய் மணத்தோடு நல்லா இருக்கும். டின்னுலையும் நான் நெய் எதுவும் தடவலை. இதுலேயே நம்ம ரொம்ப ரிலீஸ் ஆகி வருது எண்ணெய். அந்த அதில் இருக்க கடலை எண்ணெய் வந்து அப்படி ரிலீஸ் ஆகி வருது. சமப்படுத்திட்டு அப்படியேவும் தட்டிட்டு சூடாக இருக்கிறப்பயேவும் பீஸ் போட்டுருங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா பீஸ் வந்து உடஞ்சி உடஞ்சி வரும். அதனால் இப்படி சமப்படுத்திட்டு கொஞ்சம் வேகமாக தட்டணும். அடியில் நம்ம நெய் எண்ணெய் எதுவும் தடாதனால இப்படி அமுக்கி உடையிலேயே அடியில் போய் எண்ணெய் செட்டில் ஆயிரும். அந்த எண்ணெயே நம்மளுக்கு நல்லா வந்துடும். இந்த பார்த்திங்களா தட்டை வந்துருச்சு. இதை நம்ம பீஸ் போட்டுற வேண்டியதான். இது 6 இன்ச்சு டின்னு, அதனால் 16 பீஸ் வருது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் நீங்கள் இப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு 5 நிமிஷமே நம்மளுக்கு ரொம்ப தான். அரைக்கிற டைம் தான், அந்த தோல் எடுத்து அரைக்கிற டைம் தான் நம்மளுக்கு. மற்றபடிக்கு அடுப்பில் வச்சோடனே கிண்டி எடுத்து இது பண்ணிடலாம். ரொம்ப தானா ப்ரௌன் ஆயிரும். அடுப்பில் ரொம்ப நேரம் வச்சு அந்த கலவை வந்த பிறகு கிண்டினோம்னா ப்ரௌன் ஆயிரும். அதனால் இது பண்ணிவிட்டு சீக்கிரமே எடுத்துருங்க. நல்லா சேர்ந்து சட்டியில் ஒட்டாமல் வரையிலே எடுத்துருங்க. ரொம்ப பூத்து வரணும்னு அவசியம் இல்லை. இப்படியே மேலே வந்து நான் ஒவ்வொரு வேர்க்கடலையை வச்சு நான் பரிமாறி இருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.